மேகா அவங்க பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நான் இப்போ மாசமாக இருக்கேன், அதுக்கு காரணமே அந்த சித்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க பாட்டி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பேசுகிற, அவன் அப்படிலாம் பண்ண மாட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அவன் தான் காரணம், என்னை பழி வாங்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க மாமா சொல்கிறாரு, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் மாமா, அவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான், எனக்கு தெரியும், கண்டிப்பாக நான் அந்த சித்துவை விடவே மாட்டேன், வாங்க போயிட்டாங்க நியாயம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேகா கூப்பிடுறாங்க. அவங்க பாட்டியும் வராங்க, அதே மாதிரி அவங்க மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. அங்கே ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பராக நடந்துட்டுருக்கு. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு போட்டி வைப்பேன், அதே மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்து செல்லம்மா ரெண்டு பேருக்குமே போட்டி வச்சிட்ருக்காங்க. அப்போது அந்த காலத்தெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணும்போது இந்த இளவட்டக்கல்லை தூக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு அவங்களோட வீரத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்க மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அடுத்து என்ன, மாலை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மாலையை கொடுக்குறாங்க. செல்லம்மா மாலை போடுறாங்க சித்துக்கு, சித்து செல்லம்மாக்கு போடுறாங்க. அப்பளத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அவங்க தலையில் போடுறாங்க. அதே மாதிரி சுற்றி சுற்றி சித்து ஓடுறாரு, என் மேலே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ஜானகி எல்லாருமே. அப்போ மேகா வராங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மாவோட அப்பா கேட்குறாரு. உன்னை யார் இங்கே கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, நான் என்ன சொல்ல வரணும் அதை கேளுங்க, அதுக்கு முன்னாடி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவம் வருது சித்துவோட தங்கச்சிக்கு. அவங்க சொல்கிறாங்க, ஏய் எதுக்காக நீ எல்லாரையும் வெளியே போகன்னு சொல்கிற, எங்கள் ஃபங்க்ஷன் நாங்கள் இங்கே நடந்துகிட்ருக்கு, நீ ஏன் எல்லாரையும் போங்கன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவமாக சொல்கிறாங்க. இல்லை, நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், அது எல்லார் எதிர்க்கும் சொன்னால் அசிங்கமாயிடும், அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே செல்லம்மா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, என்னோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு காரணமே இந்த சித்து தான் அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தாத்தாக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் மேகா, என்ன பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் யோசிச்சு தான் பேசிகிட்டு இருக்கியா? சித்து அப்படியாப்பட்டவன்லாம் கிடையவே கிடையாது, நீ பொய் சொல்கிற, வேணும்னே இந்த கல்யாணத்தெல்லாம் நிறுத்தணுன்றதுக்காக தான் நீங்கள் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. இல்லை, உண்மையை தான் நான் சொல்கிறேன், நான் மாசமாக இருக்கேன், என் மேலே இருக்க கோவத்தில் தான் இந்த சித்து இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. சித்துக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அப்போ செல்லம்மா சொல்கிறாங்க, ஏய் மேகா, வாயை மூடு, என்ன பேசுகிறோன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா? சித்து அப்படியேப்பட்டவர் கிடையாது, சித்து சார் அப்படி பண்ணுறவரே கிடையாது, நீ பழி போடணும்னு இங்கே வராத, எதுக்காக நீங்கள் வந்திருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும், என்னையும் சித்து சாரும் பிரிக்கணும், அதுக்கு அதனால தானே இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா கேட்குறாங்க. இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. என் பேச்சை கேளுங்க, கண்டிப்பாக என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அப்பா யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே கோவம் வருது. லக்ஷ்மி, மகேந்திரன், தாத்தா எல்லாருமே மேகாவை திட்டுறாங்க. இங்கே பாரு மேகா, நீ ஒரு முடிவோடு தான் இங்கே வந்திருக்க, வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போக மாட்டேன், எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க.
ஏய் உனக்கு நியாயமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி கை இழுத்துட்டு வராரு சித்து சார். அப்படியே இழுத்துட்டு வெளியே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. போ, நீ பண்ணுறது எல்லாமே தப்பு. இன்றைக்கி இல்லை என்றைக்குமே அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. நீ சொல்கிற பொய் இங்கே யாருமே நம்ப மாட்டாங்க, புரியுதா? என்னோடய வாழ்க்கையை அழிக்கணும்னு பிளான் பண்ணி தானே இங்கே வந்திருக்க. உன் கனவு பலிக்கவே பலிக்காது, புரியுதா? என்னோடய வாழ்க்கை நல்லபடியாக அமையும்.